புதுசாக யாராலும் யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நேற்று உள்ள கொஞ்சம் தவிடம் ஒரு ப்ரோ வந்து என்கிட்ட கேட்டாங்க, என்ன தவிடு கோழிக்கு வாங்கி போடுற, என்ன விலைன்னு கேட்டாங்க. நான் வாங்கி போட்டது வந்து கோதம்பு தவிடு ப்ரோ. நான் குத்தலக்கு தவிடுன்னு சொல்லுவாங்க, மாட்டுக்கெல்லாம் வாங்கி போட வேண்டிய தவிடு. மேக்ஸிமம் நிறையா தவிடு வந்து நல்ல குவாலிட்டியான தவிடெல்லாம் போட்டோம்னா கோழியெல்லாம் அதிகமாக முட்டை போடும் ப்ரோ. அதுக்காண்டி தான் தவிடு கொஞ்சம் கூடின தவிடாக இருந்தாலும் வாங்கி நான்லாம் கோழிகளுக்கு கொடுப்பேன். இது பழைய சோறு இதை கொஞ்சம் இருந்த ப்ரோ. அது சரி ரெண்டு எப்படி விரசி கோழி கொண்டு வைப்போம்னு சொல்லி தான் நான் விரசிட்டு இருக்கேன் ப்ரோ. காலையிலேயே கோழி கூடு திறந்து விட்டுட்டேன். இப்போ தான் இற வைக்க போகிறேன் ப்ரோ. நிறைய பேர் யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குறேன், லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் இது நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் தான் அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். நானே கொஞ்சம் கொஞ்சம் பேசி பழகிறோம் ப்ரோ, டெய்லி யூடியூப்பில் வீடியோ போட்டு போட்டு. இருங்க கூட எல்லா கோழியுமே எப்படி இருக்கும். இப்போதைக்கு இவ்வளோ தான் ப்ரோ கோழி இருக்கும். போக போக கோழி பெருகிறோம். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். கோழிகளுக்கு இறை வந்து ஒரே இடத்துல வைக்கக்கூடாது, கோழியில் மாறி மாறி சண்டை போடணும்னு சொல்லி. அதில் ஒரு இடத்துல அப்படியே இறை வச்சுட்டு ரெண்டுனா ஒரு இது இருக்கும் ப்ரோ. இந்த பலகையிலையும் பாதி தவிட தட்டி பாதி இறை வைக்கணும். பா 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 பா. ஹலோ, ப்ரோ தவிட கொஞ்சம் கொஞ்சம் இடமா தனித்தனியாக தான் ப்ரோ வைக்கணும். ஒரே இடத்துல கோழி தவிடு வைக்கக்கூடாது. இல்லைன்னா கோழியெல்லாம் கொத்து போட்டு செத்து போயிடும். எல்லா கோழியும் வந்து நேராக சாப்பிடுது. இல்லைங்க அப்புறம் அந்த பாத்திரத்தை கொண்டு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அது கோழி கூட்டில் ஏதாவது முட்டை கிடக்குன்னு பார்க்கணும். ஏன்னா கோழி கூட்டில் முட்டை கிடக்குன்னு பார்க்கல ப்ரோ. நீ முட்டை ஏதாவது கிடக்குன்னு பார்க்கணும். இன்னும் எங்கள் வீட்டில் ஏற்கனவே இப்போ முட்டை வச்சுருக்கேன்னா அடுத்ததான் என்ன கொஞ்சம் எங்கள் வீட்டில் முட்டை வைக்கணும் ப்ரோ.
இந்த கூட்டுக்குள்ளே ஒரு மூணே மூணு முட்டை கிடக்கு ப்ரோ. உங்களே பார்த்தா தெரியும். நான் உள்ள மூணு முட்டை கிடக்கு ப்ரோ. அந்த அறைக்குள்ள முட்டை இல்லை. வேறு மரக்கூட்டுக்குள்ளே ஏதாவது முட்டை கிடக்குன்னு பார்த்துட்டு ப்ரோ. அதுதான் ப்ரோ, கோழி கூட திறந்து விட்டு ஏதாவது கூட்டுக்குள்ள முட்டை கிடக்குன்னு அப்படி பார்த்துக்கிட்டு. இந்த கூட்டில் ஒரு முட்டையுமே இல்லை ப்ரோ. இந்த கூட்டுக்குள்ளே போய் பார்க்கணும். ஒரு ஒரு முட்டையை அப்படியே கலெக்ட் பண்ணி வைக்க வேண்டியதுதான் ப்ரோ. இந்த கூட்டுக்குள்ளெல்லாம் ஒரு முட்டையுமே இல்லை ப்ரோ. அந்த ஒரு கூட்டில் தான் ப்ரோ முட்டை இருக்குது. இந்த அப்படியே இந்த கூடை தான் ப்ரோ கொஞ்சம் இடித்து பெருசாக கட்டணும். கொஞ்சம் ஹைட்டாக கட்டி எடுக்கணும். இதில் என்ன இவ்வளோ சீட்டு இது மிச்சம் இதில் வருவா ப்ரோ. இந்த ரொம்ப பெரிய சீட்டு வேறு. கூட கொஞ்சம் இந்த சீட்டை இங்கே தள்ளி போட்டு இந்த இதுவரை அந்த கூடை தான் கட்டணும் ப்ரோ. இந்த கூடை தான் எப்படியா இடித்து நீட்டாக கட்டணும்னு இருக்கேன். ஒரு 2 வாரத்தில் இந்த கூடை கட்ட ஆரம்பிச்சிடுவோம் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் கோழியெல்லாம் வச்ச இரையெல்லாம் தின்னுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.